ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இளநரை மறைய ஒரு சூப்பரான ரெமெடி ஒன்று பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு முழு நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த முழு நெல்லிக்காயில் இருக்குது. அதனால் இது ஒரு முழு நெல்லிக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சியை மட்டும் இல்லை, முடியை நல்லா கருமை நிறத்துக்கு மாற்றக்கூடிய தன்மை இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் karichalanganni நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைச்சி உடலை வந்து நல்லா குளிர்ச்சி தன்மை மாற்றக்கூடிய தன்மை இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, முடியை நல்லா கருமை நிறத்துக்கு மாற்றக்கூடிய தன்மையும் முடியை நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு இருக்குது. அதனால இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது தயிர் ஒரு அரைக்கப்பு அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது தேவைக்கேற்ற கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். தேவையான பொருட்கள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை நான் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எடுத்து வச்ச பொருட்கள்லாம் நைஸாக நான் அரைச்சிக்கிட்டேன் மிக்சியில் போட்டு. இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா 1/4 லிட்ரு பிடிக்கும். இந்த டம்ளரில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை நல்லா நீர் மோர் மாதிரி ரெடி பண்ணி காலையில் ஒரு டம்ளரும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் ஒரு டம்ளரும், இரவு நேரத்தில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரும் எடுத்துக்கிட்டு டெய்லி நம்ம ஒரு 2 மாதத்துக்கு தொடர்ந்து இது குடிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இளநரை மாறி முடி நல்லா கருப்பாக மாறும். அது மட்டும் இல்லை, முடி நல்லா க்ரோத் ஆகி நல்லா லாங்காக வளர ஆரம்பிக்கும். இது மாதிரி நீர் நல்லா நீர் விட்டு நல்லா நீர் மோர் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் டெய்லியும் இந்த மாதிரி நீர் மோர் ரெடி பண்ணி நான் குடிச்சிக்கிட்டு வரேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். நீங்களும் டெய்லி இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இளநரை மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.